Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய டூ டேஸோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங் பார்த்துட்ருக்குறோம். அதோட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்டிச்சிங்க்கான மெட்டீரியல்ஸோட ஹோல்சேல் ப்ரைஸும் ஹோல்சேலாக வந்து எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறதும், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எப்படி சொல்கிறது, சாரீ பிஸ்னஸ்ஸு நம்ம இப்போ ஷாப் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, ஷாப்பில் வச்சு சேல்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் எங்கே வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு தேட ஆரம்பித்தேன். நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸாக வந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஈரோடு அப்படின்னா ஈரோட்டில் நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. நமக்கு வந்து தெரியும் அங்கே வந்து எந்த இடத்துல எந்த மாதிரி மெட்டீரியல்ஸு எப்படி இருக்குது, என்ன ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியாது. நான் நிறைய வந்து வீடியோஸ் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன ஒரு விஷயம் வந்து தோணுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நம்ம வந்து வீடியோஸ் வந்து பார்க்குறோம். இப்போ அவங்க வந்து ஒருத்தவங்க வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து தனியாக அதுக்குன்னு வந்து சார்ஜ் வந்து பே பண்ணுறாங்க. இப்போ நம்ம அந்த அந்த ஒர்க்கை பார்த்தோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அவங்கள்ட்ட காசாக வாங்க வேணாம், அதுக்கு பதிலாக நம்ம வந்து அவங்கள்ட்ட ட்ரெஸ்ஸாக வாங்கி நம்ம வந்து நம்மளோட சேல்ஸ்க்கு நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்தது. அதனால் வந்து சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போன மண்டேவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஈரோடு போயிருந்தோம். அப்படியே காலையிலேருந்து நைட் வரையும் ஃபுல் டே வரையும் பார்த்துட்டு ஈவினிங் வந்து அங்கே செவ்வாய் சந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு மணிலேருந்து போடுறாங்க. திங்கக்கிழமை நைட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் வரையும் வந்து ஒரு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேற ஒரு கடையை தான் வந்து பார்க்க போயிருந்தோம். ஆனால் வந்து இன்னொரு கடையில் வந்து கேட்டு இந்த மாதிரி நம்ம வந்து போடலான் இருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, ஈரோடு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்கங்காட்டி அவங்களும் வந்து சரி வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. நமக்கு ப்ரைஸ் வந்து இந்த வீடியோக்கு சார்ஜ் பண்ணுற ப்ரைஸு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் லெஸ் பண்ணுங்க அப்படின்னா நம்ம வந்து லெஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த ப்ரைஸோட டி ச சப்ஜெக்ட்டுக்கே வந்து போகலை. ஏன்னா வந்து நம்ம போடலாம், போட்டு அந்த ப்ரைஸ்க்கு நம்ம வந்து ட்ரெஸ்ஸாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி தான் வீடியோஸ் வந்து எவ்வளோ நேரம் போடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியும் வந்து ப்ரைஸ் வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஏ டு இசட் எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? தெரிஞ்சுட்டு தான் வந்து நானும் எ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப நம்ம மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து போட்டு பிஸ்னஸ் பண்ணலாம். எப்படி சொல்கிறது, இந்த சாரீஸு, இன்ஸ்கர்ட்டு, நைட்டிஸ் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு லோ பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா கம்மி கம்மி வந்து நம்ம பத்தாயிரத்துக்கு மேலேயாவது அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து இல்லை அப்படிங்கிறதுனால, அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ டக்குன்னு வேறு கடை வேறு வச்சிட்டோம். அதுக்கு முன்னாடியாவது நம்ம வந்து வீட்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தோம். சரி, நமக்கு ஒரு ரெண்டு மூணு வருமானம் வந்தது அப்படின்னா நமக்கு வந்து சமாளிக்கிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சி வந்து பார்த்தேன். அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் எடுக்க ஆர நம்ம வந்து டைலரிங்க்கு யாராவது நம்மளோட டைலரிங்களோட வருமானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதுக்கே வந்து ஃபுல்லாக வந்து சரியாக போயிடுது. நமக்கு இன்றைக்கி செலவு வந்து அடுத்தடுத்து நமக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம எவ்வளோ சம்பாரித்தாலும் செலவு மட்டும் செலவுக்கு மட்டும் பத்துறதே வந்து கிடையாது. இன்னும் வந்து சம்பாரித்தாலும் அதுவும் வந்து செலவாயிட்டே தான் போகுது. அந்த மாதிரி ஒரு உலகத்தில் தான் நம்ம வந்து இருக்கிறோம். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ச இன்ஸ்கர்ட்டு, நைட்டி இந்த மாதிரியெல்லாம் வாங்கி வந்து பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு தாட் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு போன வாரம் மண்டே வந்து போனோடனே ஒரு கடையில் வந்து கொடுத்தாங்க, வீடியோ கொடுத்தாங்க, சரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நைட்டி, இன்ஸ்கர்ட் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணேன். நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இல்லை புதுசாக பார்க்குறவங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நான் வந்து அதோட லிங்க்கு கொடுக்குறேன். நமக்கு எல்லா ரேட்லேயுமே எல்லா பட்ஜெட்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா குவாலிட்டிலையுமே அங்கே வந்து மெட்டீரியல்ஸ் இருக்குது. நமக்கு வந்து எந்த குவாலிட்டி பரவாயில்லை, நமக்கு இந்த ப்ரைஸ் பரவாயில்லை அப்படின்னு நினச்சி நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து நைட்டிஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து தான் வந்து கொடுக்குறாங்க. ஹண்ட்ரடுக்கு கம்மி எங்கேயுமே வந்து கொடுக்குறதே வந்து கிடையாது. நானும் நிறைய கடைகளில் வந்து கேட்டுட்டேன். நான் அதிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மெட்டீரியலை பொறுத்து நமக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து திங்கக்கிழமை வந்து ஈரோடு போயிட்டு வந்ததோட மீதி என்னோடய ஒர்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதி அஞ்சு நாளும் வந்து செஞ்சுட்டு அஞ்சு ஆறு நாளும் செஞ்சுட்டு சனிக்கிழமை வந்து ஞா ஞாயிற்றுக்கிழமை லீவ் தானேங்களே, கடை லீவ் அப்படிங்கிறப்ப நம்ம இருக்கிற இடத்துல இருந்து எளம்பிள்ளை போகலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எளம்பிள்ளையில் பார்த்திங்க அப்படின்னா சலிக்காமல் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பதினோரு பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் பார்த்திங்க அப்படின்னா நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஒவ்வொரு கடைங்களாக வந்து போய் போய் கேட்டு.
நாங்கள் இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்குறோம், நமக்கு வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோஸ் ஆல்ரெடி வந்து ஸ்டிச்சிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இப்போ தான் வந்து ஸ்டிச்சிங்க்கான மெட்டீரியல்ஸும் நம்ம வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நைட்டி, இன்ஸ்கர்ட் இதெல்லாம் வீட்டிலேருந்து வந்து எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு எங்கே ஹோல்சேலான ப்ரைஸில் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வீடியோ தர்றதுக்கு விருப்பம் இருக்குதுங்களா அப்படின்னு வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் எல்லா கடைங்கள்லையுமே வந்து நானும் எங் எங்கள் பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்தையுமே வந்து வீட்டில் எங்கள் மாமியார் கிட்ட விட்டுட்டு நானும் எங் எங்கள் வீட்டுக்காரும் போய் கேட்டோம். நிறைய கடைங்க கேட்டோம். ஆனால் வந்து எல்லாத்துலேயுமே சொன்ன பதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஆல்ரெடி போட்டுட்ருக்கோம் ஒருத்தங்கிட்ட அப்படின்னு தான் வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பரவாயில்லை, நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து போட்டுட்ருக்கோம், இருந்தாலும் வேறு யாராவது புதுசாக வரவங்க கிட்ட போடலாம் அப்படின்னு தான் இருக்கிறோம், உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நாங்கள் கூப்பிட்றோம். அப்புறம் வந்து இந்த வாரத்தில் தான் போட்டோம், இந்த மாதத்துல தான் போட்டோம், இப்போ தான் போட்டு முடித்தோம், அடுத்த மாதத்துல ஏதாவது வந்து நான் போடுற மாதிரி இருந்தால் சொல்கிறேன், கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது மட்டும்தான் வந்து வந்தது. எல்லாருமே அப்படி தான் வந்து சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து செவ்வாய்க்கிழமை கேளுங்க, புதன்கிழமை கேளுங்க அந்த மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் சரி ஓகே, நம்ம வந்து போனோடனே வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் அது முடியாத ஒரு விஷயந்தான் அப்படின்னு வந்து எனக்கு தெரியும் தெரியும். இருந்தாலும் நம்மளோட முயற்சியை போட்டுக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா, சலிக்காமல். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று பூரா இளம்பிள்ளை கேட்டுட்டு இன்றைக்கி வந்து எனக்கு போன வாரம் வந்து போய் கேட்டதுலேயே வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வா செவ்வாய் திங்கக்கிழமை நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க, நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து சரி அவங்க கண்டிப்பாக வந்து வீடியோ கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து போயிருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணியிருக்கலாம்ல, ஆல்ரெடி இன்றைக்கி ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து நான் கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன், இல்லைன்னா நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வேணால் கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பூராமே அந்த எஸ்பிபி பார்க்கு, ஈஸ்வரன் கோயில் வீதி, மணிக்கூண்டு இந்த சைடில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட நாங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு யாருக்காவது அப்படி வந்து போடுறதுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கடையாகவே காலையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு மணி வரையுமே வந்து எல்லா கடைங்கள்லையுமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வந்தோம். இன்றைக்குமே வந்து யாருமே வந்து எதுவுமே ரெஸ் எப்படி சொல்கிறது ஓகே அப்படின்னு சொல்லலை, இல்லை வேணான்னு வந்து சொல்லலை. எல்லாருமே வந்து நம்பர் கொடுங்க, நாங்கள் வந்து தேவைப்படும் போது கூப்பிட்றோம், இப்போ தான் போட்டோம் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அவங்கள்ட்ட அந்த ஆப்ஷனுமே சொன்னோம், நீங்கள் இப்போ ஒருத்தவங்கக்கிட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் அமௌண்ட்டாக தான் வந்து கொடுக்கணும். இதுவே எங்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸாக கூட அந்த அமௌண்ட்டுக்கு கொடுத்தரலாம், நாங்கள் வச்சு வந்து எங்கள் ஷாப்பில் வச்சு சேல்ஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு வந்து தான் வந்து சொல்லி வந்து கேட்டேன்.
நான் பண்ணுறது வந்து தப்பாக சரியா அப்படின்னு வந்து எனக்கு எதுவும் தெரியலை. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எதுவும் பொய் சொல்லலை. அவங்கள்ட்ட வந்து இருக்கிற நிலவரத்தை உண்மையாக அப்படி அப்படியே தான் வந்து சொன்னேன். அதையும் தாண்டி எனக்கும் வந்து ஒரு சிலர் வந்து வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படி, ஏன்னா நான் இப்போ தான் வந்து இந்த மாதிரி போட ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியாச்சு. வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நான் அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய லேடிஸு லேடிஸ் தான் வந்து இன்றைக்கி இந்த சாரீ பிஸ்னஸை நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு மூவிங்கில் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. எளம்பில் பூராமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லேடிஸ் தான். எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான். அவங்களோட வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் பார்த்துட்டு சாரீ பிஸ்னஸையும் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சில சிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்க ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணினாங்க இன்ஸ்டாவில். அவங்களுக்குன்னு அவங்களோட கடைக்குன்னு தனியாக வந்து அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சு இன்ஸ்டாவோ யூடியூபோ வச்சு அது மூலிமா டெய்லி லைவ் போட்டு அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. நிறையா வந்து ஆர்டர்ஸும் எடுத்து ஆர்டர் டெலிவரி கொடுத்துட்டும் இருக்கிறாங்க. நம்ம தான் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறப்ப அது வந்து சிரமமாக வந்து நமக்கு வந்து தெரியுது. இப்போ ஆரம்பத்தில் நமக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நம்ம ஆனால் வந்து நமக்கு யாருமே வந்து கொடுக்க மாட்டாங்க வாய்ப்பு அப்படின்னு நினச்சி நம்ம வந்து போ அதை தொடர்ந்து செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற வரைக்கும் அதை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வரணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்தோடனே நம்ம வந்து போனோடனே நமக்கு செஞ்சு கிடச்சிரும், நம்ம வந்து முன்னேறிடுவோம் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. எதுவுமே வந்து அவ்வளோ ஈஸியாக நமக்கு வந்து கிடைக்காது. நிறையாவே வந்து போட்டிகள் நிறைந்த உலகம் தான் இது. இந்த உலகத்தில் நம்ம சர்வே பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எனக்கு எப்பயுமே வந்து சப்போர்ட்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான். கண்டிப்பாக வந்து அவருக்கு நான் டெய்லியுமே வந்து எப்படி சொல்கிறது, நான் என்னோடய இதை சொல்லாமல் இருந்ததே இல்லை. பரவாயில்ல நீங்களாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த சப்போர்ட் வந்து கிடைக்கிறதே இல்லை. தனியாக வந்து எல்லாமே பார்த்து பண்ண வேண்டியதாக வந்து இருக்குது. அதுவே வந்து ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. நமக்கு சப்போர்ட்டுக்குன்னு ஒரு ஆள் இருந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே செய்கிறக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு லேடியாக தான் இருப்பீங்க. நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து வீட்டில் இருந்துட்டு நீங்கள் ஏதாவது உங்கள் ஃபேமிலிக்கு செய்யணும், உங்கள் ஃபேமிலியோட பொருளாதாரத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்னு நீங்கள் வந்து நிறையவே வந்து நினச்சிருப்பீங்க.
இந்த மாதிரி பண்ணலாமா, அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு வந்து அதில் ஒரு ஆள் தான் நானும். நானும் வந்து இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன். அதே சமயத்தில் என்னோடய ஸ்டிச்சிங்கையும் வந்து நான் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் இருக்கேன். நம்மளோட ஒர்க் எவ்வளோ தான் இருந்தாலும் நம்மளோட ஸ்டிச்சிங் ஒர்க்கையும் நம்ம பார்த்துக்கணும். கஸ்டமர்ஸுக்கும் வந்து டெலிவரி வந்து கரெக்டான டைமில் வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு மெயினான ஒரு காரணம் வந்து என்னோடய மனசில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது உங்களுக்கு என் கூட ஷேர் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. எனக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.